தீபாவளி நாளில் தமிழர்கள் காலை முதல் இரவு வரை எப்படி கொண்டாடுகிறார்கள் தெரியுமா? விடியற்காலையில் எழுந்து எள்ளெண்ணெயில் துளசி, வேப்பிலை, சந்தனம் சேர்த்து தயாரிக்கும் பாரம்பரிய சக்கர செக்கு எண்ணெயை தலையிலிருந்து பாதம் வரை தடவி குளிப்பார்கள். இது உடல், மனம், ஆன்மாவை சுத்தப்படுத்தும் சின்னம் மட்டுமல்ல, நரகாசுரனுடன் விடியற்காலையில் நடந்த போரையும் நினைவூட்டுகிறது. பின் புதிய ஆடைகள் அணிந்து வீடு சுத்தம் செய்து அலங்கரித்து அகல் விளக்குகள் ஏற்றி பூஜையிடம் அமைத்து விஷ்ணு, லட்சுமி, பூமாதேவிக்கு பூஜை செய்வார்கள். சில குடும்பங்கள் காலை நேரத்திலேயே அருகில் உள்ள பெரிய கோவில்கள் அல்லது வீட்டாரின் ஸ்தல பெருமாள், அம்மன் கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜை செய்வதும் வழக்கம். பூஜைக்கு பின் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த மைசூர் பாக், அதிரசம், லட்டு, ஜிலேபி, மிக்சர் போன்ற இனிப்புகளை குடும்பத்துடன் சேர்ந்து சாப்பிடுவார்கள். சில வீடுகளில் வெஜ் விருந்து, சில வீடுகளில் நாட்டுக்கோழி அல்லது ஆட்டு இறைச்சி வகைகள் சமைத்து விருந்து பரிமாறுவார்கள். எந்த வடிவமாக இருந்தாலும் குடும்பத்துடன் மகிழ்ந்து பகிர்ந்து கொண்டாடுவதுதான் தீபாவளியின் ஆனந்தம். விடியற்காலை முதல் பட்டாசுகள் வெடிப்பது நரகாசுரனின் மரணத்தை குறிக்கும். பிற்பகல், மாலை நேரங்களில் குடும்பத்துடன் சேர்ந்து பட்டாசுகள் வெடிப்பது வழக்கம். மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகள் ஒளிரும். லட்சுமி பூஜை செய்து உறவினர்கள், நண்பர்களை சந்தித்து விழா மகிழ்ச்சியை பகிர்வார்கள். அப்போது பல குடும்பங்கள் புதிய தமிழ் படங்களை திரையரங்கிலும் OTTயிலும் பார்த்து கொண்டாடுவது வழக்கம். இரவு நேரத்தில் வீடு முழுவதும் தீபங்களால் ஒளிர்ந்து குடும்பத்தினர் சேர்ந்து விருந்து உண்டு உரையாடி கொண்டாடுவார்கள். இது தீமையை விரட்டும் ஒளியின் சக்தியை நினைவூட்டும் தருணம். இதுதான் தீபாவளி நாளில் தமிழர்கள் காலை முதல் இரவு வரை செய்யும் வழக்கங்கள். இப்படி இன்னும் பல அழகான கதைகளுக்காக நம்ம Tamil Vaibhavam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறீங்கன்னு சொல்ல மறக்காதீங்க.